கட்சியாக இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியை நீட் இருக்க வேண்டாம் என்று ஜி கே மணி அவர்கள் இன்று பேசியிருக்கின்றார்கள் வரவேற்கத்தக்க கடந்த காலங்களில் நேர் அவர்களை விமர்சனம் செய்த அந்த பாஜக தற்போது இந்திரா காந்தி அவர்களையும் அவர்கள் கொண்டு வந்த எமர்ஜென்சியும் வைத்து பேசிகிட்டு இருக்காங்க இது எப்படி பாஜகவுக்கு யாரையும் விமர்சனம் செய்வதற்கு அருகே அது கிடையாது அவர்களுடைய பத்தாண்டு ஆட்சி எப்படி இருந்தது என்று எல்லோருக்கும் தெரியும் மிகவும் மோசமான ஆட்சியாக இருந்தது அது மட்டுமல்ல இல்லை ராட்டை பொறுத்த வரையில் அவர்கள் எல்லாவற்றையும் தனியார் பயமாக்கி கொண்டு இன்னும் கொஞ்சம் விற்று தோம்பையாலாம் ராணுவத்தை கூட தனியார் பயமாக ஆக்கி இருப்பார்கள் ஆகவே மோடி அவர்களை எவ்வளவு சீக்கிரம் பதவியில் இருந்து தூக்கிட்டுருவோமோ அவ்வளோ சீக்கிரம் இந்தியாவிற்கு நன்மை விளைவிக்கும் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவங்களுக்கு

சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இந்த நாட்டின் பிரதமர் இருக்கின்றார்கள் என்றால் இவருடைய யோகிதை என்ன என்பது நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் நாட்டுக்காக நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்டவர்கள் பாகிஸ்தானில் இருந்து நாட்டை காப்பாற்றியவர்கள் குறிப்பாக இந்திரா காந்தி பாகிஸ்தான் வாளாட்டியது என்ற காரணத்திற்காகவே பாகிஸ்தானை இரண்டாக உடைத்து பங்களாதேஷை ஏற்படுத்தினார் ஆகவே அவருடைய வீரச் செயல்களை பூழ வேண்டுமே தெரிய பொறாவின் காரணமாக அவர்களை விமர்சிப்பது என்பது தவறு